அனைத்து ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி ஜோதிட நூல்கள்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேரளாவிலேருந்து பேசினார். காஞ்சிபுரத்துலேருந்து இன்னொரு பெரியவர் பேசினார். என்னென்ன மூல நூல்களெல்லாம் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவருக்காக இந்த பதிவை நான் வெளியிட விரும்புகிறேன். ஜோதிடம் சம்பந்தமாக மொத்தம் இதுவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது ஆயிரத்தி முந்நூறு புத்தகங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். என்னிடம் அந்த ஆயிரத்தி முந்நூறு புத்தகத்தினுடைய பெயர்கள் இருக்கிறது. ஆனால் எனக்கு இதுவரை கிடைத்த மூல புத்தகங்கள் ஒரு நூறு புத்தகங்கள் கிடைத்திருக்கும். அந்த நூறு புத்தகத்தையும் நான் சேகரிக்கப்பட்ட பாடு சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மூல நூல்களை எல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறேன். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தகங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடியது, சந்தையில் கிடைக்கக்கூடியது. ஆனால் இதில் ஆயிரம் பிழைகள் இருக்கிறது. மூல நூலை தழுவி எழுதும்போது அதில் வந்து நிறைய தவறுகள் இருக்குது. அந்த தவறுகளை எல்லாம் நான் தனியாக தொகுத்து ஒரு புத்தகங்கள் நான் வெளியிடுகிறேன். பாருங்கள், இந்த புத்தகங்கள் வந்து ரீபிரிண்ட்டு கிடையாது. எந்த ஒரு பதிப்பகமும் இந்த புத்தகங்களை ரீபிரிண்ட்டு போடலை. நான் வந்து இதை வந்து ஒரு பிடிஎஃப் நானூறுரூவா நம்மளை மாதிரி ஜோதிடர்கள் நிறையா பேர் விற்கிறாங்க. அவங்கக்கிட்ட வாங்கின புத்தகங்கள் தான் இந்த மூல புத்தகங்கள். இது பூராமே நான் வந்து பிடிஎஃப் நானூறுரூவாய்க்கு வாங்கி அதை பிரிண்ட் அவுட்டு போட்டு அதை ஸ்பைலர் போட்டு வச்சுருக்கேன். அரிய புத்தகங்கள் இது வந்து கிடைக்காது. இந்த புத்தகத்தில் இருந்து தான் இப்படி புத்தகங்களை அவர்கள் மொழிபெயர்த்து எழுதியிருக்கிறார்கள். அப்படி மொழிபெயர்த்து எழுதும்போது அதிலே நிறைய தவறுகள், பிழைகள் இருக்கிறது. அதில் ஒரே ஒரு தவறை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கன்னி ராசியில் சூரியனும் சந்திரனும் இருந்து சனி செவ்வாய் இரண்டும் பார்த்து விட்டால் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இரு கண்களும் தெரியாது, அதாவது பார்வை அற்றவர்களாக பிறப்பார்கள் என்பது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதி. அதை மொழிபெயர்க்கும் போது கன்னியில் சாரி சிம்மத்தில் சூரியனும் சந்திரனும் இருந்து சனி செவ்வாய் பார்த்து விட்டால் ஜாதகருக்கு கண் இல்லாமல் போய்விடும் என்று எழுதியிருக்கிறார்கள். பாருங்க, பிறக்கக்கூடிய குழந்தைக்கு கண் பார்வை இல்லாமல் பிறக்கும் என்று மூல நூலிலே சொல்லியிருக்கிறது. அதை தழுவி எழுதும்போது நமது முன்னோர்கள் தவறுதலாக ஜாதகருக்கு கண் இல்லாமல் போய்விடும் என்று எழுதியிருக்கிறார்கள். இப்போ பாருங்க, இந்த வீடியோவில் எவ்வளவு வேக வேகமாக நான் காட்டணுமோ காட்டுறேன். மிக அற்புதமான புத்தகம் சாராவளி அப்படின்ற ஒரு புத்தகம். இது ரொம்ப அற்புதமான மூல புத்தகம்.
இது சந்தையில் கிடைக்குது, ஓகேவா? அதுக்கடுத்து ஜோதிட ஞான புதையல், சின்னாளபட்டி தங்கவேல் அப்படின்ற ஐயா வந்து இதை எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து ஜாமக்கோள் பிரசனம் என்பது. அதுக்கடுத்து ஜோதிட நுட்ப சிந்தாமணி என்ற ஒரு புத்தகம். அதுக்கடுத்து சித்தராஜ ஜோதிடம் என்ற ஒரு புத்தகம். அதுக்கடுத்து திருமணத்திற்கு ஜாதக பொருத்தங்கள், ருது ஜாதக பலன்கள், புலியூர் கேசியன் எழுதின புத்தகம். அதுக்கடுத்து மிக மிக அற்புதமான புத்தகம் ஜோதிட சில்லற கோவை என்னும் ஆருட நூல். மிக பழமையான செய்திகள் எல்லாம் அந்த புத்தகத்தில் நிறையா விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் படித்து எது மக்களுக்கு தேவை, ஜோதிட ஆர்வலர்களுக்கு தேவை என்பதை மட்டும் நமது வீடியோவில் போடுறோம். அதுக்கடுத்து ஜாக சிந்தாமணி, இந்த புத்தகத்தை வந்து நிறையா பேர் வச்சுருப்பீங்க. ஒரு சில புத்தகங்கள் தான் உங்களுக்கு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. மீதி புத்தகத்தெல்லாம் தேடி அலைஞ்சு வாங்கக்கூடிய அந்த நேரம் வந்து உங்களுக்கு இருக்காது. இது ஒரு புக்கு, மகரிஷி ஜெயமினி ஜோதிட விளக்கம் என்பது. அதுக்கடுத்து பாராசாரியம் அப்படின்ற ஒரு புத்தகம். அதுக்கடுத்து காலாமிர்தம் என்று நான் குறிப்பிட்டேன். அதை கூட ஒருவர் சுட்டி காட்டி உத்தர காலாமிர்தம் என்று சொன்னார். நம்ம வீடியோ ஒளிப்பதிவு செய்யும்போது விரைவின் காரணமாக ஒரு சில பிழைகள் வந்துடும். காலாமிர்தம்னா புரிஞ்சுக்கிறலாம். அதுக்கடுத்து இந்த புத்தகத்தெல்லாம் தேடி ரொம்ப அலைஞ்சு வானேன். பாருங்க, புலிப்பாணி சித்தர் எழுதின முந்நூறு புக்கு எல்லாத்தையும் இருக்கும். அவர் தாய் மகள் ஏசல் அப்படின்ற ஒரு புத்தகத்தையும் அவர் எழுதியிருக்கார். இது வந்து டைலாக்ல இருக்கும், ரெண்டு பேரும் அம்மாவும் மகனும் பேசுகிற மாதிரியே இருக்கும். இதுவும் புலிப்பாணி சித்தர் எழுதின புத்தகங்கள். அதுக்கு அடுத்து ஜோதிட யவனகாவியம் அப்படின்ற புத்தகம். அடுத்து சந்திரகாவியம் அப்படின்ற ஒரு புத்தகம். அதுக்கடுத்து கேரளா ஜோதிடம், அகஸ்தியர் அருளிய கேரள ஜோதிடம். அதுக்கடுத்து தாமத மழலை பாக்கியமும் பரிகார ஸ்தலங்களும் அப்படின்ற ஒரு புஸ்தகம், ரங்கராஜன் ஐயா அவங்க எழுதின புத்தகம். அதுக்கடுத்து காலதாமதமும் திருமணமும் தாமதமாகும் திருமணமும் பரிகாரங்களும் அப்படின்ற புஸ்தகம், இதுவும் ரங்கராஜன் ஐயா அவங்க எழுதின புத்தகம்.
ஜோதிடமும் நவக்கிரக பரிபாலனமும் அப்படின்ற புத்தகம். இதெல்லாம் உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சிக்கு போனீங்கன்னா நிறைய அள்ளிட்டு வரலாம். நான் வந்து இந்த புத்தகத்தை சேகரிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஒன்றே கால் லட்சம் செலவாச்சு. அவ்வளவு செலவு செய்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேனா தீர்ந்துருக்கு குறிப்பு எழுதுறதுக்கு மட்டும். அவ்வளவு பேனா தீர்ந்துருக்கு. குறிப்பு எழுதி சாறு புழிந்து அதைத்தான் உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிறேன். இந்த புத்தகம் பாருங்கள், இது ஒரு மிக புகழ் வாய்ந்த முழு நூல், ஜோதிட கிரக சிந்தாமணி வீமேஸ்வர உள்ளமுடையான் மூலமும் உரையும் அப்படின்ற புத்தகம். அதுக்கடுத்து பிறந்த ஜாதகமும் தொழில் பணி கல்வி வாய்ப்புகளும் அப்படின்ற ஒரு புஸ்தகம், ரங்கராஜன் ஐயா எழுதின புத்தகம். அதுக்கடுத்து குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற புஸ்தகம். இதைத்தான் நம்ம வந்து குரு பார்க்க கோடி தீமைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோம், ஓகேவா? அதுக்கடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம், மூல புத்தகம், குமாரசாமியம் அப்படின்ற புத்தகம். இதில் உள்ள செய்திகள்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். இதெல்லாம் கிடைச்சா கட்டாயம் வாங்குங்க. நீங்கள் ஜோதிடத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா நிறைய புத்தகங்கள் வச்சுருக்கணும், நிறைய வாசிக்கணும், நிறைய குறிப்பெடுக்கணும், அதை வந்து அப்ளிகேபிள் பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் அந்த இதை விதியை வந்து நீங்கள் போட்டு பார்க்கணும். மறைந்த நடிகர் ரா ராஜேஷ் அவர்கள், அவரே ஒரு மிகப்பெரிய ஜோதிடர். அவரை பற்றி நிறைய நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கலாம், அவருக்கு எப்படி இந்த ஜோதிடத்துலலாம் ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு. குருதரும் யோக பலன் அப்படின்னு சொல்லி மதுரையில் இருக்கக்கூடிய ஐயா ஜோதிட ரத்னம் எஸ்பி ராஜாராம் அவர்கள் எழுதின புத்தகம். இவர் நிறையா புத்தகம் எழுதியிருக்கார். ராஜாராம் ஐயா வந்து ஒரு இருபது முப்பது புத்தகம் எழுதியிருப்பார். எல்லாமே நல்ல புத்தகம். ராகுதரும் யோக பலன்கள். அதுக்கடுத்து செவ்வாய் செவ்வாய் பலன் அப்படின்ற ஒரு புத்தகம். அதுக்கடுத்து ஆறாவது பாவகத்துக்கு மட்டும் தனியாக இருக்க வருங்க, ஜாதகத்தில் நோய் அறிதல். ஆறாம் பாவகத்தை மட்டும் அவர் வந்து ஒரு புத்தகமாக போட்டிருக்காரு. அது இவ்வளோ பெரிய புக்கு, எல்லாமே ஒரு இரநூறுவாக்குள்ளதே இருக்கும். நிறைய முதலீடு போடணும். அறிவுக்கு செலவு செய்கிறத வந்து நம்ம வந்து கணக்கு பார்க்கக்கூடாது. அறிவு பசி அதிகமாக இருந்தால் நம்ம நிறைய செலவு செஞ்சு படிக்கணும். பாருங்கள், சூரியன் தரும் யோக பலன்கள் முழுக்க முழுக்க சூரியனை பற்றி தான் இருக்கும் இந்த புத்தகத்தில். அப்போ சூரியனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்னா இவ்வளோ விஷயம் இருக்குது. அதுக்கடுத்து மிக அற்புதமான புஸ்தகம் ஜோதிட களஞ்சியம். இது எல்லா பேர்த்திட்டையும் இருக்கும். இந்த புத்தகம் வந்து நான் வந்து பிடிஎஃபாகவும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ஜோதிட களஞ்சியம். இதில் வந்து நிறையா இருக்கக்கூடிய விஷயங்களை தான் இன்றைக்கி ஒரு ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு நிறையா சொல்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதே மாதிரி இதுவும் வந்து நான் தேடி கண்டுபிடிச்ச அரிய புத்தகம் ஜம்பு மகாரிஷி வாக்கியம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அரிய ஜோதிட நூல். அரிய அப்படின்னு வந்தாலே தேடி கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். இது அற்புதமான புத்தகங்க, ஜோதிட நவீன ஜோதிட சிந்தாமணி. இந்த புத்தகமும் என்னுடைய மூல புத்தகங்கள் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பைலர் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து மூல புத்தகங்கள், இதோடைய மூல புத்தகங்களும் இருக்குது. நான் பெரும்பாலும் இந்த மாதிரி புத்தகங்களை நம்புவதில்லை, சும்மா வச்சுருக்கிறது மூல புத்தகங்களை மட்டும்தான் பார்க்குறது. அதுக்கடுத்து ஜோதிட சூட்சுமங்கள், தேவசேனாதிபதி அப்படின்ற ஐயா வந்து எழுதியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து ஐயா அவங்க மிகச்சிறந்த நல்ல மனிதர், எண்பத்தஞ்சு வயது. இவரை போய் நான் சென்னையில் போய் பார்த்துட்டே வந்தேன். இந்த புத்தகம் வந்து நிறைய மார்க்கெட்டில் நல்ல விற்பனையான புத்தகம். மரியாதைக்குரிய ஐயா சிவகுமார் ஐயா அவர்கள் இனிய நண்பர். அவர் எழுதின புத்தகத்தை கூட நம்ம வெளியிட போகிறோம். ஐயா அவங்க ரெண்டு மூணு புத்தகங்கள்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க நமக்கு, அதையும் நம்ம வெளியிட போகிறோம். பாருங்கள், வாஸ்து. வாஸ்து ஒருத்தருக்கு வீடு மட்டும் சரியாக அமையலை அப்படின்னா ஒரு டெவலப்மெண்ட் இருக்காது. வாஸ்து அதை பற்றிலாம் நம்ம பின்னாடி வீடியோ போடுவோம். இப்போ ஒரு ஒரு வார்த்தை அப்படி கிளான்ஸ் அப்படி சொல்லிடுவோம். திருமண பொருத்த ரகசிய சூத்திரம் அப்படின்ற புத்தகம், இதுவும் வந்து விஜயா பதிப்பகம் கோயம்புத்தூரில் இருக்குது. அது வெளியின புஸ்தகம் பாருங்கள். திருமண பொருத்தமும் சில திருத்தங்களும் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். ஜோதிட முறைகளும் சில முரண்பாடுகளும் அப்படின்ற புத்தகம். அதுக்கடுத்து அறுபத்தி மூணு கிரக தோஷங்களும் பரிகாரங்களும் அப்படின்ற புத்தகம். இதை பூரா சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், அவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் சும்மா ஒரு புத்தகத்தோட பேர் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இவ்வளோ புத்தகங்கள் ஃபஸ்ட்டு இருக்கா, அடே அப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க புத்தகத்தோட பேர். இதெல்லாம் பாருங்கள், மிகச்சிறந்த ஒரு நூல் நந்தி வாக்கியம். ஃபுல்லாக மேத்தமேட்டிக்ஸ் தான். மேத்தமேட்டிக்ஸ் மட்டும் ஜோதிடத்தில் ஏழு வருஷம் படிக்கணும். அப்படி ஏழு வருஷம் படித்தாத்தேன் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இது நடக்க போகுது அப்படின்னு சொல்ல முடியும். ஐந்தாம் பாவகம் பாருங்கள், ஐந்தாம் பாவகம், ரெண்டாம் பாவகம் தனித்தனியாக போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வீமகவி. இந்த புஸ்தகத்தோட சிறப்பு என்ன தெரியுமா? இந்த புத்தகத்தை எழுதுனது யாருன்னு தெரியுமா? சிவபெருமான் எழுதுனது. சிவபெருமானே ஒரு ஜோதிடர். அவர் பார்வதிக்காக எழுதப்பட்ட ஒரே ஒரு ஜோதிட நூல் வீமகவி. ரொம்ப அற்புதமான புத்தகம். இதெல்லாம் கிடைக்கிறதே பெரிய பொக்கிஷம். இதோடைய மூல புத்தகமும் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து நிறையா தவறுகள் இருக்குது, பிழைகள் இருக்குது. அதை அந்த பதிப்பகத்தில் உள்ள அந்த பதிப்பகத்தாருக்கு நான் பேசியிருக்கேன். இந்த தலை பிற பிழையெல்லாம் கொஞ்சம் திருத்தி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா மூல நூல் என்கிட்ட இருக்குது. மூல நூலையும் அனுப்பி மூல நூலில் உள்ள செய்திகளை விட உங்ககிட்ட இப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே வச்சுக்கிருவோம்.
மூன்று ஜோதிட நூல்கள். இந்த புத்தகத்தோட பேர் மூன்று ஜோதிட நூல்கள் அப்படின்ற புத்தகம். இது சரஸ்வதி மகாலில் கிடைக்கிது. ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ ஒரு பழமையான புத்தகம்னு பாருங்கள். ஜாதக த தசாரிஷ்ட நிவாரணி அப்படின்ற புத்தகம். ஜிஜி ராஜன், ஜோதிடர்களின் முன்னோடி ஜிஜி ராஜன் ஐயா எழுதுனது. இது எப்போ வெளியிட்டிருக்காங்க பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. எத்தனை ஆண்டுகளாக வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். நிவாரணின்னா என்னென்னா பரிகாரம், என்னென்ன திசாபுத்தியில் என்னென்ன பரிகாரம்லாம் பண்ணணும் அப்படின்ற புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஜெயமுனி வாக்கியம். இந்த இப்போ ஒரு புத்தகம் காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த புத்தகத்தோடைய மூல புத்தகம். இதையும் அதையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப ஏகப்பட்ட மாற்றங்கள் இருப்பதை நிறைய இதை விட்டுருப்பாங்க. அதுக்கடுத்து சுக்கிரநாடி ஜோதிடம், ஆனந்த களிப்பும் திறவுகோலும் அப்படின்னு சொல்லி மூணு புத்தகத்தை தொகுத்து ஒரு புக்கமாக போட்டிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதுதாங்க உத்தர காலாமிர்தத்தினுடைய மூல புத்தகம். உத்தர காலாமிர்தத்தினுடைய மூல புத்தகம். அப்போ அதை நீங்கள் பார்த்தது இதிலிருந்து எடுத்து எழுதப்பட்டது. அதில் வந்து இதில் வந்து நிறைய கொடுக்கல, அதில் வந்து நிறைய சேர்த்துருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவினுடைய கதையெல்லாம் அதில் வருது. சேர்த்ததில் என்ன இருக்க, மூல புத்தகத்தை தழுவி எழுதும்போது மூல புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே தான் நம்ம எழுதணுமே தவிர அதில் போய்கிட்டு அண்ணாதுரையினுடைய ஜாதகத்தெல்லாம் போட்டு வெளியிடுவது சிறப்பாகாது. இது எப்போ வெளியிட்டிருக்காங்க பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எத்தனை வருஷம் ஆகி போச்சுன்னு பாருங்கள் இந்த புக்கெல்லாம் வெளியிட்டு. இதெல்லாம் பிடிஎஃபாக தான் கிடைக்கும், புக்காக வந்து கிடைக்கல. அதுக்கடுத்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் வெளியிட்ட புத்தகம் ஜோதிட பாலப்பாடம் அப்படின்ற நூல். இது அற்புதமான ஒரு ஜோதிட புத்தகம். இதெல்லாம் கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டமானது. இதுவும் எப்போ வெளியிட்டிருக்காங்க பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி உம் முப்பத்தொம்போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் வெளியான புத்தகம். எல்லா புத்தகத்தையும் இந்த வீடியோவில் காட்ட முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் பார்ப்போம். ஜோதிட வாசகம்.